அப்பனே, உயிரோடு இருக்கும்போது ஒருவன் செய்ய வேண்டியவை சொல்கின்றேன். அப்பனே, நீர் தானம் செய்ய வேண்டும். அப்பனே, மோர் தானம் செய்ய வேண்டும். அறிந்தும் கூட குடை தானம் செய்ய வேண்டும். அறிந்தும் கூட உடுத்த ஆடைகள் தானம் செய்ய வேண்டும். அப்பனே, அவை மட்டும் இல்லாமல் இன்னும் இன்னும் மனிதனுக்கு என்ன தேவையோ அவையெல்லாம் தானம் செய்தால் தான் அப்பனே நீ போகும்போது இறைவன் அழைத்துச் செல்வான். அப்படி இல்லை என்றால் மீண்டும் பிறவி எடுத்து, அதாவது நீங்கள் செய்ய வேண்டும். என்ன என்ன எழுது ரெண்டு என்றார். முதலில் அதனை தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. அதை தெரிந்து கொள்ளாமல் அப்பனே அனைத்தும் என்னிடத்தில் கேட்டால் அப்பனே எப்படி அப்பாயாங்கள் வந்து வாக்குகள் உரைப்பது சொல்லுங்கள் அப்பனே. உயிரோடு இருக்கும் பொழுதே சில தானங்கள் செய்து விட வேண்டும் என்றே அப்பனே. அப்போதுதான் அப்பனே பரம்பரையை காக்கும். இல்லை என்றால் அழிந்துவிடும். அனைவருக்கும் நீர் தானம் செய்யுங்கள் அப்பனே. நீர் மோர் தானங்கள் அப்பனே, இவற்றை அதிகப்படுத்துங்கள் அப்பனே. மனிதர்களுடைய பாவத்தை நீக்குவதற்கு புண்ணியம் மட்டுமே.